புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சண்முகா மருத்துவமனை, Saradha College Road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
சார், நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு சாயங்காலம் வந்து முதல்வர் வந்து தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா பயணம் மேற்கொள்றார். உங்களோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன சார்?
ஆம், இது முதலமைச்சர் அவர்கள் மூன்றாவது முறையாக போகிறார் அவர் பதவியேற்றதிலிருந்து. முதன் முறை உங்களுக்கு தெரியும், 21ஆம் ஆண்டு பதவியேற்ற உடனேயே துபாய்க்கு போனார்.
துபாய்
கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய்க்கு முதலீடுகளுக்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. இந்த லூலு மஹால்லாம் அப்போ தான் ஒப்பந்தம் போடப்பட்டது. இரண்டாவது முறையாக I think கடந்த ஆண்டு என்று நினைக்கிறேன், ஸ்பெயின் நாட்டுக்கு போனார். அதில் ஒரு 3500 கோடி அளவுக்கான முதலீடுகளுக்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. மூன்றாவது முறையாக இன்றைக்கு ஆகஸ்ட் இன்னைக்கு 27ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 10 மணி சென்னை விமான நிலையத்திலிருந்து அவர் புறப்படுகிறார்.
27
கிட்டத்தட்ட அவர் 17 நாட்கள் பயணம் என்று சொல்லுகிறார்கள். அவருடைய முழு பயண திட்டம் இன்னமும் வெளியிடப்படவில்லை. அநேகமாக இன்று மாலை அல்லது இரவு வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாரெல்லாம் முதலமைச்சருடன் அதிகாரிகள் பயணப்பட போகிறார்கள் என்பதும், ஏன்னா இது அந்த ஷெட்யூல் கொடுப்பாங்க, அங்கே யாரை சந்திக்கிறார், அந்த முதலமைச்சரோட பயண நிகழ்ச்சி நிரல் கொடுக்கப்படும். That's a procedure உங்களுக்கு வந்து. அதன் பிறகு ஒரு ஃபேர் ஐடியா நமக்கு அப்போ தான் கிடைக்கும், அவர் என்ன பார்க்க போகிறாருன்னு. ஏற்கனவே தொழில்துறை அமைச்சர் நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள் அங்கே போயிருக்கிறார் முன்னேற்பாடுகளை செய்வதற்காக.
டிஆர்பி ராஜா
கூகுள் நிறுவன தலைவர் சுந்தர் பிச்சை உள்ளிட்டவர்களை முதலமைச்சர் சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எந்தெந்த தொழிலதிபர்களை சந்திக்கப் போகிறார் என்பது தெரிந்த பிறகுதான் எந்த மாதிரியான செக்டார்ஸில், எந்த மாதிரியான துறைகளில் வந்து முதலீடுகள் வரும்னு நமக்கு தெரியும். ஏன்னா இந்த பொத்தாம்பொதுவாக நீங்கள் முதலீடு முதலீடுன்னு சொல்கிறது வந்து it doesn't make sense. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ செமிகண்டக்டர்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியும் நல்லா. அந்த செமிகண்டக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய முதலீடுகள் வந்து குஜராத்துக்கு போயிருக்குது.
போயிட்டு இருக்கு.
இன்ஃபேக்ட் மகாராஷ்டிராவை தாண்டி குஜராத்துக்கு போச்சு. இவங்க வேதாந்தா குரூப்போட இதெல்லாம் பெரிய அமௌண்ட்டு, மைண்ட் பாக்லிங் 2 லட்சம் கோடி அமௌண்ட்டுக்கு லெவலுக்கெல்லாம் கூட சொன்னாங்க. குளிர்பதன உணவு ஃபுட் ப்ராசஸிங்கில் அதே மாதிரி வரக்கூடியது. இந்த மாதிரி வந்து செக்டார் வைஸ் வந்து நமக்கு தெரியணும் அது என்ன மாதிரியான, அதாவது it is not only the quantity of investments, it's a quality of investments. எந்த மாதிரியான முதலீடுங்கிறது நமக்கு ஒரு ஃபேர் ஐடியா அப்போ தான் கிடைக்கும். இன்னொன்று, நீங்கள் அந்த முதலீடு முதலீடு முதலீடுன்னு பேசினாலும் ஆக்சுவலாக கிரவுண்டில் எவ்வளோ வந்திருக்குன்றதை பற்றியும் கவர்மெண்ட் விளக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா நம்முடைய
கடந்த 2 முறை போயிட்டு வந்ததுக்கான ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது
ரிசல்ட் என்னன்றது இப்போ நம்முடைய பாமக நிறுவன தலைவர் அன்புமணி, டாக்டர் அன்புமணி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக கொடுத்துருந்தார். நீங்கள் 2 தடவை போயிட்டு வந்தீங்க, ப்ளஸ் இங்கேயும் முதலீட்டாளர் மாநாடு, இது வரைக்கும் நீங்கள் வந்ததுலேருந்து வந்த முதலீடு ஜெனரேட் ஆன எம்ப்ளாய்மெண்ட் என்ன, அது சம்மந்தமாக ஒயிட் பேப்பர் கொடுங்கன்னு கேட்குற நியாயமான ஒரு கோரிக்கை. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொன்னது தான் வந்து, இப்போ ஒரு ஃபிகரை சொல்லுவாங்க, இப்போ அங்கே போயிட்டு வந்தோன்னா 10 லட்சம் இது 10,000 கோடிக்கு, 20,000 கோடிக்கு, 30,000 கோடிக்குலாம் ஒரு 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 ஃபிகர் வரும். But it's not only the quantum of amount or investments, quantum of investments, it's a quality of investments. எந்த செக்டாரில் நமக்கான முதலீடுகள் வருது, நமக்கு அதனுடைய தேவைகள் இருக்கா? இப்போ ஓவர் ஃப்ளட்டிங்காக ஆகும் சில நேரங்களில். இப்போ பார்த்தீங்கன்னா குஜராத்தில் அந்த மாதிரி ஒரு செக்டர் ஒரு சமயத்தில் ஆச்சு. எல்லாம் கொண்டு போய் குஜராத்தில் போடும்போது அங்கே அந்த செக்டார்ஸை வந்து அவங்க ஒரே மாதிரியான இடங்களில் போடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து வெவ்வேறு விதமான செக்டார்ஸை வந்து இது பண்ணாங்க, பிரான்ச் அவுட் பண்ணாங்க. ஸோ முதலமைச்சருடைய இந்த பயணத்தில் வந்து நமக்கு வரக்கூடிய அந்த தமிழகத்திற்கு வரக்கூடிய முதலீடுகள் அப்படின்னு பேசும்பொழுது எந்த செக்டார்ஸில் வருது, it is not mere numbers. ஏன்னா எல்லா ஆட்சியாளர்களும் ஒரு ஃபிகர் அள்ளி விடுவாங்க. இப்போ ஜெயலலிதா கடைசியாக 2015 செப்டம்பரில் சென்னையில் நடத்தின முதலீட்டாளர் மாநாட்டில் வந்து ஏதோ 1,20,000 கோடி என்னமோ ஒரு அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு வந்தது. இன்றைக்கி 9 வருஷம் ஆச்சு, பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ வந்துன்னு பார்த்தீங்கன்னா விடை கிடையாது. அதே மாதிரி இவங்க வந்த பிறகு இந்த 3 வருஷத்தில் நம்ம சொன்ன மாதிரி துபாய் போயிட்டு வந்தது, ஸ்பெயின் போயிட்டு வந்தது, அது ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து அரௌண்ட் 9,000 ப்ளஸ் க்ரோர்ஸ். பட் கிரவுண்டில் வந்து அது எவ்வளோ வந்து இதாக இருக்குது. ஏன்னா இதில் இதில் எம்ப்ளாய் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த முதலீடுகள் எல்லாமே நாளைக்கு நாளை மறுநாளாக வந்துடாது, over the period of time தான் வரும். அது அவங்களே சொல்லுவாங்க, அது ப்ராசஸ்.
நிச்சயமா ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த 1 ட்ரில்லியன் எக்கனாமியை நோக்கி நம்ம போறோம்னா அதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ப்ராசஸ் தானே, ஒரு படிக்கட்டு தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதை நான் மறுக்கல. இப்போ அது ஒரு 4 ஆண்டுகள். ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் டைம் வந்து HCLோட ஒரு முதலீடு அவங்க பற்றி பேசும்பொழுது ஜெயலலிதா 2015 ஜெயலலிதாவோட அந்த முதலீட்டாளர் மாநாடு அவங்க கடைசியாக நடத்தின மாநாடு, அதில் இப்போ செப்டம்பர் 2015 அதில் பார்த்தீங்கன்னா HCL Shiv Nadar அவர் கலந்துக்கிட்டு அவர் ஏதோ ஒரு பெரிய அமௌண்ட்டு சொன்னார். அது வந்து over the period of 4 years தான் நாங்கள். ஆனால் அந்த 4 இயர்ஸில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துதான்ற கேள்விக்கு பதில் இல்லை. இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றியெல்லாம் இந்த முதலீட்டாளர் மாநாடு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு போகிறார்கள் அப்படின்லாம் சொல்லும்போது ஃபாலோ அப்பை பற்றி யாருமே பேசுறது இல்லை. Number 2, quality of investments. இது ரெண்டையும் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம பேச முடியும். எனவே it's a good attempt, அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் வெறுமனே நமக்கு நாமே பாராட்டுரைகளை பேசிக்கொள்வதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஃபாலோ அப்பை பற்றி நம்ம பேசி ஆகணுன்றதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார், அது மறுக்க முடியாத ஒண்ணுதான். இந்த முதலீடுகள் இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி, முதல்வர் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி இங்க அமைச்சரவை மாற்றம் இருக்கும், Udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறதெல்லாம் பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா அது எதுவுமே நடக்கல. ஆனா முதல்வர் வந்து அமெரிக்கா பயணம் இன்னைக்கு நடக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அது தள்ளி போயிருக்கிறது என்று தான் தெரிகிறது. ஏன்னா கடந்த வாரம் வந்து அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று பரவலாக பேசப்பட்டது. குறிப்பாக vijay, நடிகர் vijay அவருடைய கட்சியோட கொடியை அறிமுகப்படுத்திய நேரத்தில் அன்று காலை 9:30 மணிக்கு கொடி அறிமுக நிகழ்ச்சி அப்போ 9:30லேருந்து 10 மணி வரைக்கும் எல்லா தொலைக்காட்சிகளும் பிரேக்கிங் நியூஸாக இன்று மாலை வந்து அமைச்சரவை மாற்றம்னு சொன்னாங்க.
அமைச்சரவை மாற்றம் இருக்கும்.
அது கிளியராக பிளான்டட் நியூஸ்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த டைவர்ஷனரி டாக்டிக்ஸ், விஜயோட கொடி அறிமுக நிகழ்ச்சியிலேருந்து மீடியா அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்டே கையாண்ட ஒரு சீப் டாக்டிக்ஸ்ன்றது இன்னும் எவ்ரிபடி நோஸ். ஏன்னா அங்கே எப்படியெல்லாம் பிளான் பண்ணாங்க என்னன்றதுனா எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் சொல்கிறாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. பொது வெளியில் இருக்க விஷயங்களை வச்சு நீங்கள் உங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை you can arrive at your judgement. Breaking நியூஸை வந்து 10 ஹாஃப் அன் ஹவர் போட வேண்டிய அவசியமே கிடையாது. கடைசியில் அது பொய்யா போகுது.
6 மணிக்கு மேல முதல்வரே அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க.
கொடுக்குறான் இப்போ 11 மணிக்கே கொடுக்குறாரு, எனக்கு தகவல் இல்லைன்றாரு. அந்த ஹாஃப் அன் ஹவரில் அப்போ யார் சொல்லி இந்த நியூஸ் வந்ததுன்னு The government has to explain. ஆனால் அதை தாண்டி அவங்க போயிட்டாங்க இன்னைக்கு.
சாதாரண ஒரு கொடி அறிமுக விழா, ஒரு கட்சியோட முதல் விழா அப்படின்னு நம்ம பார்க்கலாம்னா அதுக்கு கவர்மெண்ட் பயப்படுறாங்களா? அப்போ அதுதான் சொல்றேன்.
கவர்மெண்ட்னா DMK. இது ஆப்வியஸ். நான் இதை டினை பண்ணுறது வந்து ஒன்று விவரம் அறியாதவர்களாக இருக்கணும், இல்லை உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களாக இருக்கணும். இதை சில பேர் டினை பண்ணுறாங்க. அதாவது விஷயம் தெரியாதவங்க டினை பண்ணால் அவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கலாம். விஷயம் தெரிஞ்சு விஷமத்தனமாக டினை பண்ணக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டு, அப்சர்வர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து we know who they are, அவர்கள் யார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஸோ இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது I think இப்போ இன்னைக்கு மதியம் 2 மணிக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முதலமைச்சர் இரவு 10 மணிக்கு புறப்படுகிறார். முதலமைச்சருடைய வருகைக்கு இப்போ சென்னை திரும்பிய பிறகுதான், அவர் அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்பிய பிறகுதான் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்பது உறுதியாகிவிட்டது. பொதுவாக நம்பப்படுகிற விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜியோடைய ஜாமீன் மனு தீர்ப்பு அநேகமாக அவருக்கு ஜாமீன் கிடைத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வார இறுதியிலோ அல்லது விரைவிலோ அவருக்கு ஜாமீன் கிடைக்கும். ஏன்னா லாஸ்ட் வீக் ஆர்டர்ஸ் ரிசர்வ்டு. அவருடைய ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு சில நாட்களில் வெகு விரைவில் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரு
ஒருவேளை அவருக்கு ஜாமீன் கிடைத்து அவர் ஜாமீனில் வெளிவந்தால் அவர் அமைச்சரவையில் சேர்க்கப்படுவார் என்று கருதப்படுகிறது. ஆகவே செந்தில் பாலாஜியோட ஜாமீன் ஆர்டர்ஸுக்காக, பெயில் ஆர்டர்ஸுக்காக இவங்க வெயிட் பண்ணுறாங்கன்றதான் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு கருத்தாக நிலவுகிறது.
திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு அமைச்சரவை மாற்றத்தை தள்ளி போடுற அளவுக்கு தேவையான ஒரு விஷயமா அது?
எஸ், அவங்கள பொறுத்த வரைக்கும் தேவையான விஷயம் தான். அவர்கள் இன்னமும் செந்தில் பாலாஜி நம்புகிறார்கள். மறந்து விடாதீர்கள், அமலாக்கத்துறை வழக்குகள் ஒரு பக்கம் என்றால் மெயின் கேஸ் ஜாப் ராக்கெட்டில் அவர் மேலே சார்ஜ் ஷீட்டு சென்னை மாநகர காவல்துறையோட குற்றப்பிரிவு Central Crime Branch of the Chennai City Police file பண்ண சார்ஜ் ஷீட் வந்து கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதில் அவர் மீது வழக்கை நடத்துறதுக்கு கவர்னர் இன்னமும் சாங்ஷன் கொடுக்கல. அந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நீங்கள் ஏன் கொடுக்கல, ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கலன்னு அந்த ஜாப் ராக்கெட்டில் பணம் கொடுத்து ஏமாந்த ஒருத்தர் போட்ட சுப்ரீம் கோர்ட் கேஸ் அது. அப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சு, கவர்னருக்கு நாங்கள் கேட்டால் எங்களுக்கு கவர்னர் சாங்ஷனை கொடுக்கலன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அப்போ நீங்கள் எப்போ கவர்னரை கேட்டீங்க, எப்போ அவர் கொடுக்கல, எவ்வளோ நாள் ஆச்சு, அந்த ஃபைல்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்ட்டாங்க. ஸோ அதில் உண்மை வெளியில் வந்துடும், இவங்க கேட்டாங்களா அல்லது கேட்கலையான்றதெல்லாம். அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து அவர் ஜாமீனில் வெளிவந்தாலும் இந்த வழக்கு, மூல வழக்கு, அவருக்கு எதிரான வழக்கு கீழமை நீதிமன்றத்தில், விசாரணை நீதிமன்றத்தில் சாட்சி விசாரணை ட்ரையலில் இருந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து சாங்ஷன் கொடுக்காம அவர் ஜாமீனில் வெளியில் வந்து ஒரு மந்திரி ஆனால் அதன் பிறகு என்னெல்லாம் நடக்கும் என்பதை உங்கள் யூகத்திற்கு நான் விட்டு விடுகிறேன்.
இடிபிடி வந்து நழுவி வந்தாலே போதும் அப்படின்னு நினைப்புல தான் இருக்காங்க.
அப்படி தான் இருக்காங்க. சரியான வார்த்தை இது. இடி பிடியிலிருந்து நழுவி வர்றதுன்றது ஜாமீனில் வந்தாலே போதும். ஏன்னா இடி கேஸில் ட்ரையல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. For your kind information, ED charge ஷீட்டில் சார்ஜஸை ஃப்ரேம் பண்ணியாச்சு, குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணியாச்சு, சாட்சி விசாரணை தொடங்கிடுச்சு. ஏற்கனவே 4 சாட்சி கிட்டே என்னமோ விசாரணை பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் 400 அரௌண்டு 400 விட்னஸஸ்ன்றாங்க. அது எப்படி ப்ரொசீட் ஆகும் என்னன்றது நமக்கு தெரியாது. இடி பிடியிலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி அழகாக சொன்னீங்க, இடி பிடியிலேருந்து வெளியில் வந்தாலே போதுன்றது தான் இன்றைக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்பு. எஸ்பெஷலி வந்து ஜெயிலேருந்து வந்தால் போதும். 14 months ஆகுது ஜெயிலேருந்து இப்போ அவர் ஜெயிலுக்கு போய். ஸோ அவங்க பெயிலில் வந்தால் போதுன்ற நிலைமையில இருக்காங்க. உச்சநீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகிறது என்பதை நம்ம யூகிக்க முடியாது. Because courts are unpredictable horses.
நமக்கு தெரியாது அவங்க என்ன பண்ண போகிறாங்க. ஒரே கேஸில் 3 பேருக்கு ஜாமீன் கொடுப்போம், ஒருத்தர் கொடுக்காம கூட இருப்பாங்க அவங்க. இப்போ இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கவிதாவுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. Just 2 minutes back. Kavitha BRS தலைவரோட டாக்டர், அவங்க ஒரு 6 மந்த்ஸாக ஜெயிலில் இருக்காங்க.
பிஆர்எஸ்க்கு தலைவர் பொண்ணு.
5 மந்த்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து both ED and CBI cases ரெண்டுலேயுமே வந்து அவங்களுக்கு bail granted. The same case, Delhi liquor scam case. But கெஜ்ரிவாலுக்கு இன்னமும் இடி கொடுத்துட்டாங்க, சிபிஐ கொடுக்கல இன்னமும். அது மாதிரி வந்து கோர்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் யார்ட் ஸ்டிக்ஸை தான் வைக்கிறாங்க. அதனால் இதில் வந்து நம்ம செந்தில் பாலாஜி கேஸில் என்ன நடக்கும்னு ஆருடம் சொல்ல முடியாது.
சரி, அமைச்சரவை மாற்றம் நடக்கல, துணை முதல்வர் பதவியும் கொடுக்கப்படாம இருக்குது சார் Udhayanithi க்கு.
இல்லை, அதுதான் அவங்க வந்து அமைச்சரவையோடு சேர்த்து அதை பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்றாங்க. ஏன்னா வந்து துணை முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் கிடையாது. அது கான்ஸ்டியூஷனில் வந்து துணை முதலமைச்சர் துணை பிரதமர்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்கே அத்வானி துணை பிரதமராக இருந்ததும் just through an order only.
Order மட்டும் தான்.
அதே மாதிரி ஸ்டாலின் 2009 இருந்ததும் த்ரூ ஜிஓ. இன்ஃபேக்ட் ஓபிஎஸ்க்கு அது கூட கிடையாது, ஜஸ்ட் அன் அனௌன்ஸ்மெண்ட். ஸோ அது வந்து சீஃப் மினிஸ்டரோட ப்ரொராகட்டிவ், எப்படி ஜிஓ போடுறதா இல்லை அனௌன்ஸ்மெண்ட்டான்னு. அதுக்கு பதவியேற்பு விழாலாம் எதுவுமே கிடையாது. துறைகளை வந்து மாற்றி கொடுக்கணும்னா அது கவர்னர் சம்மதம் வேணும். இப்போ பரவலாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை என்ன நம்பிக்கைன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இது எந்த அளவு உண்மை நமக்கு தெரியாது. இதை கிசுகிசுவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் புரிதலுக்காக நான் சொல்கிறேன். நான் வழக்கமாக கிசுகிசு பேச மாட்டேன். என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கேபினட் ஷஃப்லிங்கோட அமைச்சரவை மாற்றத்தோடு சேர்த்து தான் உதயோட டெபுட்டி சிஎம் அந்த பதவி உயர்வும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவருக்கு டெபுட்டி சிஎம் ஆகும்போது இப்போ இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறையோடு சேர்த்து வேறு சில துறைகள் அவருக்கு கொடுக்கப்படும்ன்றாங்க.
ஓகே,
அப்போ தான் அந்த பதவிக்கு ஒரு கம்பீரம் இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ எந்த அமைச்சர்கள்ட்ட இருந்து எதை கொடுக்கறதுன்றது that's a big exercise, உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு இலாக்காவை ஒரு அமைச்சர்கிட்ட இருந்து திமுக கவர்மெண்ட்டில் வாங்குறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அன்லைக் ஜெயலலிதா, யார் மந்திரி யார் எந்திரின்னு அவங்க தான், அந்த அம்மா தான் டிசைட் பண்ணுவாங்க.
அவங்க டிசைட் பண்றது மட்டும் தான்.
பதவி போச்சுன்னு மந்திரிக்கு பேப்பரை பார்த்து தான் தெரியும் அப்படி சொல்லுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. இவங்க சிஸ்டம் வேறு, DMK ஓட சிஸ்டம் வேறு. ஸோ இவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக தான் இருக்கார். இவரை டெபுட்டி சிஎம் ஆக்குறாங்கன்னா வேறு சில துறைகள் இவருக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ அந்த வேறு சில உள்ளாட்சித்துறை ஃபார் எக்ஸாம்பிள், பரவலாக இருக்க பேச்சு உள்ளாட்சித்துறை கே என் நேரு கிட்ட இருந்து அவருக்கு கொடுக்கணும்.
லைக் உள்துறை அந்த மாதிரியான விஷயம்.
அப்போ K N Nehru is a old war horse. அவர் வந்து ஒரு சீனியர் மினிஸ்டர். அப்போ அவர்கிட்ட இருந்து நீங்கள் உள்ளாட்சித்துறையை வாங்கி உதவி கிட்ட கொடுக்குறீங்கன்னா நேரு எங்கே அகாமடேட் பண்ணுவீங்க? நேரு நீங்கள் ஒன்றும் கைத்தறித்துறையிலையோ அல்லது வந்து கதர் வாரியத்திலேயோ விளையாட்டுத்துறையிலையோ வைக்க முடியாது. அவருக்கு சம் இம்பார்ட்டண்ட் வெயிட் போர்ட்ஃபோலியோ கொடுக்கணும். அப்போ அதை யாருக்கிட்டேருந்து எடுப்பீங்க? ஸோ இது வந்து அந்த அந்த பரமபத விளையாட்டு. இது வந்து
செந்தில் பாலாஜி வந்தா திரும்பவும் அவருக்கு என்ன கொடுக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி
செந்தில் பாலாஜிக்கு இப்போ தங்கம் தென்னரசு வந்து ஃபைனான்ஸ் ப்ளஸ் பவர் சேர்த்து வச்சிருக்காரு.
பவரும் சேர்த்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா ஒரு நாள் செந்தில் பாலாஜி வருவார், அவருக்கு இதை கொடுத்து விட வேண்டும் என்று.
அடிஷனலாக தான் பார்த்துட்டு இருக்கீங்கிறது தெளிவாக இருக்கு.
ஆமாம், ராமர் எப்படி வந்து காட்டுக்கு போகும்போது அவர் வந்து உங்களுக்கு வந்து பரதனை வச்சுட்டு போனார் இல்லையா, அந்த மாதிரி வந்து இவங்க விட்டுட்டு போயிருக்காங்க இன்றைக்கி. அவ்வளோதான். அது அது வர வரைக்கும் அது அப்படியே இருக்கும். அந்த பதவி அப்படியே தான் இருக்குது. அவங்க நிச்சயமாக ஒரு வெளியில் வருவார். அரெஸ்ட்டு தானே, கன்விக்ஷன் கிடையாது, ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் தான். அவர் எப்போ வந்தாலும் அவர்கிட்ட அந்த பதவியை திரும்ப கொடுக்கறதுக்கு தான் அடிஷ்னல் போர்ட்ஃபோலியோவாக தங்க தென்னரசுக்கிட்ட கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜி அக்காமடேட் பண்ணிக்கிறது ஈஸி. பட் உதயநிதி ஸ்டாலினை வந்து டெபுட்டி சிஎம் ஆயிட்டாருன்னா அவருக்கு எந்த இலாக்காக்களை கொடுக்கறதுன்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அது நிறைய பேர் யாரையாவது டிஸ்டர்ப் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அவருக்கு ஒரு பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோ தான் நீங்கள் கொடுக்கணும். பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோவை கொடுக்கும் பொழுது யார்கிட்ட இருந்து வாங்குறீங்களோ அவங்க டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஸோ இந்த டைனமிக்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து சிஎம் தான் மேனேஜ் பண்ண முடியும் ஆப்வியஸ்லி. அது அவர் I think our US போயிட்டு வந்த பிறகு தான் நடக்கும்.
ஒருவேளை அதை இப்பயே நடத்திருந்தா இன்னும் பிரச்சனை பெருசாகலாங்கிறத கூட ப்ரொலாங் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம்.
மேபி இருக்கலாம். பட் வர தகவல்கள் என்னென்னா, மெயின் ரீசன் வந்து அவங்க செந்தில் பாலாஜிக்காக வெயிட் பண்ணுறாங்க. அடுத்த ஷஃப்லிங்கில் வந்து செந்தில் பாலாஜி வந்து கண்டிப்பாக கேபினெட்டுக்குள்ளே இருக்கணும். உதய வந்து டெப்டி சிஎம் ஆக்குறது ஈஸி, அவங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டே போதும், ஜீவோ கூட தேவையில்லை. பட் இலாக்காவை மாற்றி கொடுக்கணும்னா கவர்னரோட அனுமதி வேணும். அதுக்கு வந்து நீங்கள் சிஎம் ஊரில் இருக்கணும். சிஎம் ஊரில் இல்லாமல் உங்களுக்கு வந்து அது எனக்கு தெரியல. நேற்று கூட ஒரு நண்பர் கேட்டார், இப்போ சிஎம் யூஎஸில் இருக்கும்போது ஒருவேளை செந்தில் பாலாஜி இந்த வாரம் ஜாமீனில் வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், சிஎம் அமெரிக்காவில் இருக்கார், அவர் அமெரிக்காலேருந்து வரத்துக்கு முன்னாலே அமைச்சரவை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா? Because CM ஊரில் இல்லாமல் கேபினெட் ஷஃப்லிங்க்கு வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரியல, எனக்கு அது லீகல் பொசிஷன் தெரியல, இது வரைக்கும் எங்கேயாவது அந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்ட்டு. சிஎம் ஸ்வேரிங்கனில் இல்லாமல் புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு சாத்தியமான இலாக்காக்களை மாற்றலாம். சிஎம் அங்கேருந்து ரிக்வெஸ்ட் பண்ணார், சீஃப் செக்ரட்டரி கேட்டாருன்னா கவர்னர் ஒரு ஆர்டர் போட்டாருன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் மாறிடும். பட் கேபினெட் ஷஃப்லிங் வந்து புதுசாக யாரையாவது இண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது சிஎம் இல்லாமல் சாத்தியமான்றது தெரியல, லீகல் பொசிஷன் தெரியல நமக்கு.
சிஎம் இல்லாம ஒரு 17 நாள் இருக்குது இல்லையா, பொறுப்பு யாருக்கு கைக்கு போகுது சார்?
இல்லை, அது சிஸ்டம்ஸ் are இன் பிளேஸுங்க. நம்ம சிஸ்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிறதுக்கும் நமக்குமான வித்தியாசம், அமெரிக்காவில் ஒரு நொடி கூட வந்து பிரசிடென்ட் இல்லாமல் இருக்க முடியாது, வைஸ் பிரசிடென்ட் கிட்ட போயிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாரு பிரசிடென்ட் பைடன் வச்சுக்கோங்களேன், இப்போ ஸ்மால் ப்ரொசீஜர், சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் தான். ஒரு ஆஃப் அன் அவர் அவர் வந்து செடேட்டிவ்ஸில் இருப்பார்னா அந்த ஆஃப் அன் ஹவருக்கு அவங்க பதவியை மொத்தமாக வைஸ் பிரசிடென்ட் கிட்ட அல்லது வேறு யாருக்கிட்டே அதை கொடுத்துருவாங்க, நியூக்ளியர் ஆர்சனல் ஹேண்டில். அந்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஏதாவது பெரிய ஆபத்து, ஏன்னா அந்த மாதிரியான ஆபத்துக்களை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாடுகள்னு அவங்க பார்க்குறாங்க. ஜஸ்ட் 30 மினிட்ஸ் பிரசிடென்ட் வந்து செடேட்டிவ்ஸில் இதில் இருக்கார், அன்கான்ஷியஸாக இருக்கார், அவருக்கு மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க, அனஸ்தீசியஸ்டோட சப் இதில் இருக்கார், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார் அப்படின்னா கூட அமெரிக்காவில் வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு even if it is for 30 minutes மாற்றிடுவாங்க. நம்ம ஊரில் அப்படி கிடையாது. உங்களுக்கு இங்கே கல்ச்சரே வேறு. உங்களுக்கு எம்ஜிஆர் வந்து பேச முடியாமல் வந்து எத்தனையோ 2.5 வருஷம் சிஎம்மாக இருந்தார், ஹாஸ்பிட்டல் ஆட்சி பண்ணார்னு.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம்.
ஆமாம், கலைஞர் வந்து இப்போ இந்த 2009 அந்த ஆப்ரேஷன், அவர் முதுகு தண்டோட ஆப்ரேஷன் பண்ணும்போது கூட வந்து செடேட்டிவ்ஸில் தான் பல மணி நேரம் இருந்தார். பட் அப்போ கூட யாருமே அதை பற்றி அடுத்து என்ன ஏதுன்றதை பற்றி பேசல. அஃப்கோர்ஸ் அப்போ டெப்டி சிஎம்மாக இவர் ஸ்டாலின் இருந்தார். இந்த கல்ச்சர் ஆஃப் இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் சிஎம் யாருன்றதே நம்ம ஊரில், அது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலே கிடையாது எங்கேயுமே. இப்போ ஜெயலலிதா 75 நாள் மருத்துவமனையில் இருக்கும்போது பல நாட்கள் அவங்க கான்ஷியஸ் இல்லாமல் தான் இருந்தாங்க. பட் அவங்க தான் சிஎம்மாக இருந்தாங்க.
ஆமா.
ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நல்லா நினைவு இருக்குது எனக்கு, செப்டம்பர் 22 கரெக்டாக 9 வருஷத்துக்கு முன்னால் அவங்க அட்மிட் ஆகுறாங்க.
அக்டோபர் 11th என்னமோ தான், that is nearly 25 days பொறுத்து தான் வந்து அவருடைய இலாக்காக்கள் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு மாற்றப்பட்டன. ஏன்னா சசிகலா வந்து எடப்பாடிக்கு மாற்றணும்னு கேட்டாங்க. அந்த நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. காலையில் 12:30 மணிக்கு அன்னைய சீஃப் செக்ரட்டரி ஞானதேசிகனும் இன்னொரு அதிகாரியும் போய் கவர்னர் வித்யாசாகராவை பார்த்துட்டு வராங்க 12:30 மணிக்கு. இவங்க வந்து Sasikala recommended Edappadi, but governor insisted OPS. வந்துடுறாங்க 1 மணிக்கு, 1:30 மணிக்கு வந்துடுறாங்க. அகெயின் ஈவினிங் 6 o'clock போய் பார்க்குறாங்க. 6:30க்கு இவங்க விருப்பத்தை மீறி எடப்பாடி ஓபிஎஸ்க்கு தான் இலாக்காக்கள், ஜெயலலிதா பார்த்த அத்தனை இலாக்காக்களும் ஹோம் டிபார்ட்மெண்ட் உட்பட ஓபிஎஸ்க்கு மாற்றி கொடுக்கப்படுகிறதுன்னு கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து ராஜ்பவன்லேருந்து ப்ரெஸ் லிஸ்ட் வந்தது. இத்தனையும் இவங்க இன்சிஸ்ட் பண்ணது எடப்பாடி.
எடப்பாடி.
அது ப்ரொலாங்டு ஹாஸ்பிட்டல் ஸ்டே இருக்கும்போது அந்த இலாக்காக்களை யாருக்கு மாற்றி கொடுக்குறாங்கன்னு வரும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த 17 நாட்கள் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும் பொழுது இங்கே யார் கண்ட்ரோலில் இருக்குன்றீங்க, அந்த மாதிரியான கல்ச்சரே இங்கே கிடையாது. நெக்ஸ்ட் இன் கமாண்ட் வந்து சீனியர் மோஸ்ட் வந்து duraimurugan. பட் duraimurugan உக்கு இப்போ என்ன மாதிரியான ஒரு அங்கே, I mean what sort of love he enjoys with the chief minister or the powers that பீன்றது நமக்கு தெரியும். பட் ஸ்டில் அவர் தான். அண்டு இவர் நம்முடைய சீஃப் செக்ரட்டரி இருக்கார்.
அதுதான் நானும் கேட்க வந்தேன். அமைச்சரவை மாற்றம் இல்லை, ஆனா தலைமைச் செயலாளர்கள்லாம் மாற்றப்பட்டிருக்காங்க.
இல்லை, அது போயிட்டு இவர் உள்ள அது அவரே விரும்பி தான் போயிருக்கார்.
சிவதாஸ் மீனா வெளியில போயிட்டு முருகானந்தம் உள்ள வந்திருக்காங்க.
அவர் இந்த ஆண்டு அக்டோபரில் ரிட்டையர் ஆகிறாரு. அவருடைய விருப்பத்தின் பேரில் தான் அவர் வந்து அந்த ரெராக்கு வந்து ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு. முருகானந்தம் இப்போ சீஃப் செக்ரட்டரியாக வந்திருக்காரு. ஸோ சீஃப் செக்ரட்டரி அந்த சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர்ஸ் தான் வந்து அதை பார்த்துப்பாங்க. இந்த culture of chief minister away from the state, அப்போ யார் who is the next in command, who is on control அப்படின்ற கான்செப்டே நம்ம ஊரில் கிடையாது. அன்லஸ் உங்களுக்கு இப்போ ஜெயலலிதாவுக்கு நடந்தது இல்லையா, அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலைசேஷன், அதை விட ப்ரொலாங்டு ஹாஸ்பிட்டலைசேஷன் இருந்ததுனா தான் இலாக்காக்களை மாற்றி கொடுக்கறதுன்றதெல்லாம் வரும்.
ஓகே.
அதுக்கான வழி வாய்ப்பு இன்னைக்கு இல்லை. ஏன்னா முதலமைச்சர் நன்றாகத்தான் இருக்கிறார், ஆரோக்கியமாக இருக்கிறார். அவர் வெளிநாட்டில் சுற்றுப்பிரயாணம் தான் போயிருக்கார். எங்கே இருந்தாலும் அது இன்றைக்கி இருக்க மாடர்ன் வேர்ல்டில் வந்து உங்களுக்கு வந்து ஃபிசிக்கலாக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அங்கேருந்தே you can control.
நிச்சயமா.
ஆகவே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷன் எமர்ஜ் ஆகவில்லை என்று தான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து நம்ம ஊரில் அந்த கல்ச்சரே கிடையாது, அன்லெஸ் சம்திங் பிக் ஹேப்பன்ஸ்.
இப்போ திரு duraimurugan பத்தி நம்ம பேசினதா இருக்கட்டும். இப்போ சமீபத்துல நடந்த ஒரு விழால ரஜினி கொளுத்தி போட்ட ஒரு நெருப்பு இன்னைக்கு வந்து திமுகல புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் பார்க்கலாம். ரஜினி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அந்த மாதிரியான வார்த்தைகளை அப்படின்னு இருக்கு இல்லையா? அது திட்டமிட்டே செய்யப்பட்டதா? திமுகவின் முக்கிய தலைவர்கள் அவருக்கு அந்த மாதிரி அசைன்மெண்ட் கொடுத்தாங்களா?
இல்லை, அவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாங்கன்னு அதை உறுதியிட்டு சொல்ல முடியாது. கொடுத்துருக்கலாம், கொடுக்காமலும் போயிருக்கலாம். பட் இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் பேசிய பிறகு முதலமைச்சர் அவர்கள் அவர் பேசினோடனே ஹேட்ஸ் ஆஃப் சார்னு சொல்லும்பொழுது மகிழ்ச்சியுடன் வணக்கம் தெரிவித்தது, நன்றி தெரிவித்ததும், பிறகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய உரையில் அது அப்படியே கிட்டத்தட்ட வழிமொழிந்து பேசியதும், ஞாபகத்தில் வச்சுக்கிறேன்னு அவருக்கு நன்றி தெரிவித்து அவருடைய ஆலோசனை, அவருடைய கருத்தை தான் உள்வாங்கியதாக கொடுத்த அந்த ஒரு உறுதிமொழின்னு கூட நம்ம சொல்லலாம்.
நீங்க சொல்றதை நான் ஞாபகத்துல வச்சுக்கிறேன்.
அது வந்து மேபி ரஜினி சொல்லி கொடுத்தது கூட பேசியிருக்கலாம், அல்லது சொல்லாமலும் பேசியிருக்கலாம். அவங்க சொல்லி கொடுத்து பேசினாரா சொல்லாமல் பேசினாரான்றது முக்கியம் இல்லை மேடம். அவர் சொன்னதை வந்து முதலமைச்சரே வழிமொழிகிறார், முதலமைச்சர் ஏற்றுக்கொள்வதாக பொதுவெளியில் அறிவிக்கிறார் என்றால் அதுதான் அதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ அந்த கருத்தோடு முதலமைச்சருக்கும் தலைமைக்கும் உடன்பாடு இருக்கிறது. அடுத்த நாள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்க திமுகவுடைய ஒரு கூட்டத்தில், பொறியாளர் மாநாடுன்னு நினைக்கிறேன், அதில் பேசும்பொழுது இதே கருத்தை உதயநிதி அவர்களும் மேற்கோள் காட்டி பேசுகிறார்.
மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு,
அடுத்த நாள் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த நாள் அதை வந்து அவங்க both chief minister and his son, future deputy chief minister, maybe a future chief minister also, அவர் வந்து என்ன சொல்லுகிறார், மூத்தவர்கள் சீனியர்ஸ் வழிவிட்டு வழி நடத்த வேண்டும்.
வழி நடத்துங்கள் அப்படின்னு சொல்றாரு.
நல்லா கவனிங்க, சீனியர்ஸ் வழிவிட வேண்டும்னு தான் கடந்த காலங்களில் சொல்லுவாங்க, சீனியர்ஸ் வழிவிட வேண்டும்னுவாங்க. இவர் என்ன சொல்லுகிறார் உதயநிதி, சீனியர்ஸ் வழிவிட்டு வழி நடத்த வேண்டும் என்கிறார்.
அது திரும்பவும் 2 வாட்டி சொல்லி இது நான் அதை ரெஜிஸ்டர் பண்றாரு அப்படிங்கிறது.
ஆமாம், ரெண்டு வாட்டி ரெஜிஸ்டர் பண்றாரு, சீனியர்ஸ் வழிவிட்டு வழி நடத்த வேண்டும். நிச்சயமா திமுகக்குள்ள ஒரு கடுமையான புகைச்சல் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சீனியர்ஸ் இஷ்யூ வந்து DMK க்குள்ள ஒரு ரேஜிங் இஷ்யூ, ஒரு சீரியஸ் ப்ராப்ளமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்முடைய duraimurugan அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக எம்எல்ஏவாக இருப்பவர். நம்முடைய பொன்முடி, நேரு, ஐ பெரியசாமி இவங்கெல்லாம் 30 35 ஆண்டுகளாக 89 91 கலைஞர் கவர்மெண்ட்டில், 96 2001, 2006 11, ஸோ ஸ்பேனிங் 4 decades, 40 இயர்ஸாக மந்திரிகளாக இருக்கவங்க.
இப்போ இந்த பேச்சு இப்போ வர்றதுக்கு முன்னாடி துணை முதல்வர் பத்தி கேட்கிறப்போ duraimurugan ஏ வந்து யாருக்கு தான் ஆசை இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க, முன்னாடியே சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்மா,
அது ரொம்ப நாள் கழிச்சு இது வந்து தலைமைக்கு அதிருப்தி ஏற்படுத்துறதுனால இப்படி ஒரு பேச்சு ரஜினி வச்சு பேச வச்சிருக்கலாமா?
இருக்கலாம் இருக்கலாம். நீங்கள் சொல்லுவதை நான் மறுதளிக்கவில்லை, நான் வந்து அதை ஒதுக்கவில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, ஒதுக்கவும் இல்லை. நீங்கள் சொல்வதற்கான சாத்தியக்கூறை நான் மறுக்கவில்லை. ஆனால் நீங்கள் உங்களை நான் வந்து கேட்பது என்னவென்றால், உங்களை நான் கேட்டுக்கொள்வது என்னென்னா, நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன்னா, அவங்க சொல்லி கொடுத்து பேசினாரா சொல்லி கொடுக்காம பேசுகிறாரான்ற அந்த ஆங்கிளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டாம். அவர் சொல்லியதை திமுக தலைமை ரசிக்கிறதா, விரும்புகிறதா, ஏற்றுக்கொள்ளுகிறதான்னு பார்த்தீங்கன்னா, திமுக தலைமை ரசிக்கிறது, விரும்புகிறது, ஏற்றுக்கொள்ளுகிறது.
இல்ல சார், கைத்தட்டி கூட இருந்த எல்லாரும் பார்த்தாங்க. ஈவன் அவரோட பையன் கதிரானந்தே அதை கைத்தட்டி தான் ரசிச்சாரு.
இல்லை, அது வந்து அவங்க கைத்தட்டுறது அந்த நேரத்தில். அது இதை வந்து ஒரு ஜோக்காக கடந்து போகாதீங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சீனியர்ஸை பற்றி பேசின பேச்சை எல்லாரும் கைத்தட்டினாங்க, எல்லாரும் ரசிச்சாங்கன்றத நீங்கள் வந்து ஒரு ஜோக்காக, ஒரு ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட்டில் வந்து ஒரு காமெடியாக, ஒரு லைட்டர் வெயினில் சொன்னதாக கடந்து போகாதீர்கள். This is a serious issue. அதை வந்து ரஜினி போட்டு உடைச்சிட்டாரு. ரஜினி யாராவது சொல்லி உடைச்சாரா, அவரே உடைச்சாரா, அது நமக்கு தெரியாது. அது எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். ஸோ இந்த ஹோல் இஷ்யூவில் ரஜினியோட பார்ட்டுன்றது வெரி வெரி மினிமல். ரஜினி இல்லை இஷ்யூ, ரஜினி என்ன சொன்னார் அந்த கருத்து வந்து தான் நமக்கு முக்கியம்.
ரஜினி சொன்ன கருத்து அப்படிங்கிறது தான்.
ரஜினியோட பாயிண்ட்டு, ரஜினி சொல்லி பேசினாரா சொல்லாமல் பேசினாரா, இதெல்லாம் I think totally we are missing the main point.
Rajini அவர் நடிகர், அவர் பேசிட்டு போயிடுவார் அவர். இவங்க பார்ட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த issue it's a big issue, it's a serious issue. அதற்கு பிறகு முதலமைச்சருடைய அந்த பேச்சும், மறுபடியும் சொல்கிறோம், உதயநிதி அடுத்த நாள் பேசின பேச்சும், சீனியர்ஸோட இஷ்யூ வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் they are well entrenched. ஜெயலலிதாவால் எந்த மந்திரி எப்போ வேணால் மாற்ற முடியும். இங்கே அப்படி கிடையாது. ஏன்னா இந்த பார்ட்டி வந்து வெரி ஸ்ட்ராங் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் உள்ள பார்ட்டி. இந்தியாவிலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர், ரொம்ப அழகாக, ரொம்ப நேர்த்தியாக, முறையாக நிர்வகிக்கப்படுகிற ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் உள்ள நம்பர் 1 பார்ட்டி திமுக தான். அதில் எந்த சந்தேகமும் வேணாம். Not even BJP. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குக்கிராமத்தில் கூட ஒரு கட்சிக்கு ஒரு கிளை இருக்கும். அதுலேருந்து சென்னை மாநகரம் வரைக்கும், தலைநகரம் வரைக்கும் அவங்களோட பார்ட்டி ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப well oiled, well organised, properly maintained.
Well organised.
அவங்களோட டாக்குமெண்ட்ஸ், அவங்களோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா it's fantastic. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சரியா 30 ஆண்டுகளுக்கு முன்பு கபில் சிபல் வந்து எம்டிஎம்கே இஷ்யூவில் ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வைகோ வெளியில் போனப்போ கொடியும் சின்னத்தையும் யாருக்குன்னு ஒரு கேஸ் வருது. வைகோ எனக்கு தான் சொந்தம், திமுக எனக்கு தான்றாரு. அப்போ திமுகக்காக அப்பியர் ஆனது கபில் சிபல். இப்போ கபில் சிபல் வந்து அந்த நான் கவர் பண்ணியிருக்கேன் அந்த ஹைகோர்ட்டில் 94ல் வைகோ வெளியில் போன ஆண்டு. அப்போ அவங்க சொன்னப்போ அப்போ ஒரு பெரிய ஊர்வலம் விட்டார் ஏப்ரல் 16, 94 வைகோ. அப்போ வந்து கட்சி கொடி சின்னத்தெல்லாம் அவர் பயன்படுத்தக்கூடாதுன்னு கேஸ் போட்டாங்க. அவர் எந்த தான்னாரு. அப்போ அந்த கேஸில் வந்து DMK க்கு கபில் சிபல் அப்பியர் ஆனார். அப்போ அவர் சொன்னார், என்னோட வாழ்க்கையில் நான் எவ்வளோ அனுபவத்தில் எவ்வளோ கட்சிகளுக்காக இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனை இல்லை, யாருக்கு கட்சி சொந்தம்னு கேஸ் அப்பியர் ஆயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு பார்ட்டி ரொம்ப அழகாக, ரொம்ப நேர்த்தியாக, ப்ராப்பராக தன்னோட டாக்குமெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணுற ஒரு கட்சியை பார்த்ததே இல்லை. They are well oiled machinery, they got well oiled machinery. அவங்களோட கணக்கு வழக்குகள் எல்லாம் ப்ராப்பராக இருக்குது. அவங்களோட உறுப்பினர் சேர்க்கை அண்ட் பொதுக்குழு செயற்குழு யாருக்குன்னு வரும்போது அந்த உறுப்பினரெல்லாம் எவ்வளோ நாளாக இருக்காங்க, both executive and general council. This the fantastic party I have ever seen in my life. They are properly maintained, they have got properly maintain documents. Kapil Sibal வந்து ஹைகோர்ட்டில் ஆர்கியூ பண்ணி அந்த கேஸ் அவர் ஜெயிச்சு கொடுத்தார். நான் பார்த்துருக்கேன் அது. அதுக்கப்புறம் வந்து அப்போ இன்னொரு சம்பவம் திமுக உள்ள அறிவாலயத்தில், அப்போ அறிவாலயம் இல்லை அந்த, ஆமாம், அறிவாலயத்தில் வந்து அவங்களுடைய அந்த கூட்டம் நடக்குது. அந்த அறிவாலயத்தில் வந்து அந்த அந்த அப்போ அந்த பின்னால் இருக்க அரங்கம் இல்லை, இப்போ கலைஞர் தொலைக்காட்சி இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு அந்த மாடியில் அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இப்போ அந்த அருங்காட்சியகம் வச்சிருக்காங்களே, அங்கே தான் அந்த கூட்டம் நடந்தது.
ம், ம்.
அவங்களோட செயற்குழுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கலைஞர் வந்து நாங்கள் அவர்கிட்ட கேட்டோம், வந்து நீங்கள் வந்து போலியான உறுப்பினர்களை வச்சிருக்கீங்கன்னு அவர் சொல்கிறாரு, நாங்கள் உள்ளே போய் செக் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டோம். ஒரு சொல்லி நான் கேட்டப்ப பயந்துனே கேட்டோம். அவர் திட்டுவார், அவர் ரொம்ப கோவப்படுவார். Why not, you can go and check for your செல்ஃப்னாரு. அப்போ உள்ளே போய் அந்த உறுப்பினர் அவங்களோட அந்த எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் ஐடி கார்டெல்லாம் வாங்கி பார்த்தோம். எல்லாருக்கிட்டையும் கார்டு இருக்குது. ஸோ நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, this is a party which is well maintained and organisationally very powerful one.
சம்டைம்ஸ் உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல்ஸோட லைஃப்பில் சொல்லுவாங்க, தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய பலமே அவனுடைய பலவீனமாக மாறணும். அதே தான் ஆர்கனைசேஷன்ஸ்க்கும். ஒரு ஆர்கனைசேஷனுடைய பலமே அதனோட பலவீனமாக மாறலாம். இப்போ ஜெயலலிதாவால் எந்த மாற்றத்தையும் அந்த கட்சியில் செய்ய முடியும். கீழே வந்து தேங்காய் வித்துட்டு இருக்கவனை கூட்டும் போய் அந்த அம்மா எம்எல்ஏ ஆக்கி, மாவட்ட செயலாளர் ஆக்கி, மந்திரி ஆக்கி, மந்திரி வரைக்கும் அந்த அம்மா கொண்டு போவோம். இங்கே அப்படி பண்ண முடியாது. படிமநிலை.
படி படி நிலை.
ஆமாம். ஸோ அதனால் சீனியர்ஸை திமுகவில் நகர்த்துறது கஷ்டம். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க. எனக்கு புதியவர்கள் வேண்டும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் விரும்புவதில் எந்த தவறுமே இல்லை. அடுத்து அவர் தான் கட்சி அதை ஏற்றுக்குச்சு. விஜயெல்லாம் உள்ள வந்த பிறகு நிறைய சேஞ்சஸ் நம்ம அடாப்ட் பண்ண வேண்டியிருக்கு. சீனியர்ஸ் வந்து ஒரு ஹேர்டலாக இருக்காங்க. எனக்கு யங் பிளட் வேணும்னு உதயநிதி நினைப்பதில் தவறு கிடையாது. ஆனால் அதை அவர் எப்படி செய்யறாருன்றத ஒரே நாளில் நீங்கள் தூக்கி எல்லாரையும் பே ஆஃப் பெங்காலில் போட்டுருவீங்களா?
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சண்முகா மருத்துவமனை, Saradha college road, Salem.
Taste Daily. Taste the Daily.